குளித்தலை பகுதியில் சுமார் 3 கோடி மதிப்பில் புதிய தார் சாலை பணி பூமி பூஜை மற்றும் புதிய கட்டடங்கள் திறப்பு விழாவில் MLA பங்கேற்பு. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே சிவாயம் ஊராட்சி குப்பாச்சிப்பட்டியில் இருந்து ஈச்சம்பட்டி வழியாக வேப்பங்குடி வரை புதிய தார் சாலை அமைத்தல் ரூபாய் 2 கோடி மதிப்பில் தார் சாலை பணிக்கு குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் கலந்து கொண்டு சுமார் 2 கோடி மதிப்பில் பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சிவாயம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமூர்த்தி, ஊராட்சி செயலாளர் அருள், மக்கள் பிச்சைமுத்து மற்றும் திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் ஆதனூரில் ரூபாய் 8,50,000 மதிப்பில் புதிய நாடக மேடை திறப்பு விழா, சின்னையம்பாளையம் ஊராட்சியில் புதிய ஊராட்சி மன்ற கட்டிடம் ரூபாய் 23,56,000 மதிப்பிலும், சின்னம்ம நாயக்கனூரில் சிறிய சமுதாய கூடம் கட்டிடம் திறப்பு விழா, நாகனூர் ஊராட்சி வாத்தப்பிள்ளையூரில் புதிய அங்கன்வாடி மைய கட்டிட திறப்பு விழா, நாகனூரில் புதிய அங்கன்வாடி மைய கட்டிட திறப்பு விழா, கல்லடை ஊராட்சி கல்லடையில் புதிய அங்கன்வாடி மைய கட்டிட திறப்பு விழா, பாதிரிப்பட்டி ஊராட்சி பள்ளிப்பட்டியில் புதிய அங்கன்வாடி மைய கட்டிட திறப்பு விழா, பொந்தலூர் ஊராட்சி பொம்மை நாயக்கனூரில் புதிய சிறு சமுதாய கூட திறப்பு விழா நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் கலந்து கொண்டு திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு தோகைமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார் தலைமை வகித்தார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமர், ஊராட்சி ஒன்றிய ஆணையர் மணிமேகலை, ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், அங்கன்வாடி வட்டார அலுவலர், அங்கன்வாடி பள்ளி ஆசிரியர்கள், உதவியாளர்கள், கிராம பொதுமக்கள், திமுக பிரமுகர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
குத்து விளக்கு வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு மிளகு திரி அங்கேயே பக்கத்துல வச்சிருங்க.
அப்படி வைக்கும் பொழுது நான் தலைவர் சட்டப்பேரவை உறுப்பினராக பொறுப்பேற்று நன்றி சொல்ல வரும்பொழுது இந்த டிரைனேஜுக்கு மூடி போடுகின்ற திட்டத்தை கொண்டு வந்து அதை முழுவதும் மூடி கொடுத்தோம். அதே போன்று நான் கட்டி கொடுத்து இப்பொழுது அதை இன்றைக்கு அடுத்த நிகழ்ச்சியாக அதை திறந்து வைக்கின்றோம். இந்த ஊராட்சி மன்ற அலுவலகம் வந்து மிகுந்த